காலத்தை வென்ற கலைஞரின் நூற்றாண்டு நிறைவு முடிந்து அடுத்த ஆண்டு தொடங்குகிற இந்த அற்புதமான வேளையில் அவருடைய பல்வேறு நிகழ்ச்சிகளையெல்லாம் படத்தொகுப்புகளாக ஆக்கி கலைஞர் நம்மோடு என்றைக்கும் வாழுகிறார், நாம் கலைஞரோடு ஒன்றி போயிருக்கிறோம் என்ற ஒரு வகையான உவகை கலந்த மகிழ்ச்சியை அளித்திருக்கிறார் ஆற்றல் வாய்ந்த ஒளிப்பட நிபுணர் கோவை சுப்பு அவர்கள். ஒரு தேனி பல மலர்களிலே இருந்து விடாமல் தேனை திரட்டி ஒரு அற்புதமான ஒரு சிறப்பான நிறைய ஒரு பொழுதிய அளவுக்கு மயக்கம் வரக்கூடிய அளவிற்கு அந்த தேனை அருந்தும்படியாக நமக்கு தந்திருக்கிறார். எனவே தேனினும் இனிய நம்முடைய அற்புதமான இந்த முயற்சி பாராட்டத்தகுந்தது மட்டுமல்ல, அவரிடம் நான் ஒரு கருத்தை சொன்னேன். இவ்வளவு சிறப்பான தொகுப்புகள் ஒருவருடைய வாழ்க்கையில் இருக்கிறதென்றால் கலைஞருடைய பல பரிமாண வாழ்க்கை அதை காட்டுகிறது. கடும் உழைப்பு, விடாமுயற்சி, கொள்கையில் கொஞ்சம் கூட சமரசமில்லாமல் பல வகையான போராட்டங்கள், போராட்டமே வாழ்க்கை என்று அமைத்து கொண்ட ஒரு தலைவர் எந்த நிலைகளுக்கெல்லாம் உயர்ந்திருக்கிறார். ஒரு எளிய குடும்பத்தில், எளிய கிராமத்தில், கோழையில் பிறந்து குவலயத்தையே அவர் தன்னுடைய உலகமாக ஆக்கியிருக்கிறார். அப்படிப்பட்ட அரும் சாதனைகளை வெறும் வார்த்தைகளால் சொல்லுவதை விட, எழுத்துக்களால் கோர்ப்பதை விட, படத்தொகுப்புகளால் மிக முக்கியமாக இப்படி அளித்திருப்பது ஒரு சிறந்த காவியம், ஓவியம், இலக்கியம். வாழ்க வளர இப்படி பல முயற்சிகளை கோவை சுப்பு அவர்கள் செய்ய வேண்டும். தலைவர்களுக்கு யாருக்கும் கிட்டாத வாய்ப்பு கலைஞருக்கு கிடைத்திருக்கிறது. காரணம், கலைஞர் யாரும் எட்ட முடியாத இடத்திற்கு தந்தை பெரியாரின் வாழ்நாள் குருகுல மாணவனாக, பேரறிஞர் அண்ணாவின் அருமை தம்பியாக, ஆயிரக்கணக்கான, பல்லாயிரக்கணக்கான, லட்சக்கணக்கான, கோடிக்கணக்கான உடன்பிறப்புகளின் அண்ணனாக அவர்கள் திகழ்ந்து கொண்டிருக்கிற காரணத்தால் தான் பசுமை நினைவுகளை என்னென்னைக்கு நினைவூட்டி கலைஞர் மறையவில்லை, நம்முடன் நிறைந்திருக்கிறார், வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பதற்கு இதைவிட பெரிய ஆவணம் வேறு இருக்க முடியாது. வாழ்த்துக்கள்.